கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் முக்காணி ரவுண்டானாவில் அமைந்துள்ள கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பாக ஸ்ரீவைகுண்ட சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் அவர்கள் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவருடன் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஜெயராஜ் மற்றும் ஏரல் திமுக நகர செயலாளர் ராயப்பன், ஏரல் பேரூராட்சி கவுன்சிலர் மாரி, வட்டார காங்கிரஸ் தலைவர் திரு தாசன் அவர்கள் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், தோழமை கட்சிகளான விடுதலை சிறுத்தை நிர்வாகிகள் அனைவரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அடுத்த நிகழ்ச்சியாக ஏரல் அம்மாதோப்பில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப தொடக்க பள்ளியில் வட்டார காங்கிரஸ் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புக், சீருடைகள் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ் எம்எல்ஏ அவர்கள் வழங்கினார்.
மூன்று ஆண்டுகளாக இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து சிறப்பு சிறப்புரையாற்றி இங்கே வருகின்ற இங்கே இருக்கும் மாணவ கண்மணிகள்.
பேசிய திரு இந்த ஸ்கூலின் ஹெச்எம் திரு வாசுகி அவர்களே, திரு செல்வமணி அவர்களே, வைஸ் சேர்மன் திரு விஜயகுமார் அவர்களே, பாசத்திற்குரிய அண்ணன் ராயப்பன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர் அண்ணன் சங்கர் அவர்களே, வட்டார தலைவர் திரு தாசன் அவர்களே, தம்பி ஜெயராஜ் அவர்களே, தம்பி ஜெயசீலன் அவர்களே, கவுன்சிலர் பாசத்திற்குரிய அண்ணன் பாரத் அவர்களே, தம்பி நவீன் அவர்களே, தம்பி ராஜவேல் அவர்களே, நகர தலைவர் திரு கருப்பசாமி அவர்களே, ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து வந்திருக்கும் பாசத்திற்குரிய அட்வொகேட் திரு பாலன் அவர்களே, திரு லட்சுமணன் அவர்களே, தம்பி ஜேம்ஸ் அவர்களே, ஏரல் முத்து அவர்களே, திரு ராஜவேல் அவர்களே, திரு ஐயன் பெருமாள் அவர்களே, நம் கூட வந்திருக்கும் இலங்கை காங்கிரஸ் தம்பிகளே, தங்கைகளே, காங்கிரஸ் இயக்கத்தின் தொண்டர்களே, இங்கே அமர்ந்திருக்கும் பெற்றோர்களே, பிள்ளை செல்வங்களே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நன்னாள் காமராஜரின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் என்பது நாம் வருடந்தோறும் கொண்டாட வேண்டிய ஒரு நிகழ்வு அல்ல. தினந்தோறும் பெருந்தலைவரை நாம் நினைக்க வேண்டும். வருடத்துக்கு ஒரு முறை நினைத்துவிட்டு கடந்து விடக்கூடிய மாமனிதர் அவர் அல்ல. இன்றைக்கு நம்முடைய மாநிலத்திலே இத்தனை பேர் படித்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு வளர்ந்த மாநிலமாக நம்முடைய தமிழகம் திகழ்கிறது என்றால் திரு காமராஜர் அவர்கள் அவர்கள் தொடங்கி வைத்த அவ்வளவு கஷ்டத்திலையும் பள்ளிகளும் மாணவர்களை படிக்க வைக்க வேண்டும் என்ற உறுதி, அதாவது அன்னைக்கு வந்து படிக்க நாம் எப்படி தமிழ்நாடு ஒரு மாநிலமாக இருக்கிறதோ அதே போலதான் அனைத்து இந்தியாவிலே மாநிலங்கள் இருந்தது. எல்லாமே வறுமையில தான் இருக்கும். ஏதோ ஒரு மாநிலம் மட்டும் செல்வ செழிப்பிலையும் மற்ற மாநிலங்கள் வந்து எல்லா மாநிலமும் வறுமை தான். ஆனால் அப்படிப்பட்ட அரசுக்கு நிதி இல்லாத காலத்திலையும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்கள் வர வேண்டும், அதற்கு எப்படியாவது உணவு அளித்தால், மத்திய உணவு அளித்தால் கூட அது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற எவ்வளவு நிதி சுமை இருந்திருக்கும், நாட்டை நடத்துவதற்கு எவ்வளவு பிரச்சனை இருந்திருக்கும், அதையெல்லாம் விட்டுட்டு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த காலத்திலேயே செய்ததால் தான் இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கிற தமிழ் இந்தியாவில் இருக்கிற மாநிலத்திலே முதன்மையாக இருக்கிறது. இன்னைக்கு விரல் விட்டு எண்ணிடலாம். மகாராஷ்டிரா, அடுத்தது பார்த்தீங்கன்னா கேரளா, அடுத்தது தமிழ்நாடு. இப்படி எண்ணக்கூடிய அளவில் தமிழ்நாடு கல்வித்துறையில் எஜுகேஷன்ல இன்னைக்கு நம்ம வளர்ந்திருக்கிறோம் என்றால் அதற்கு காமராஜர் போட்ட வித்து, காமராஜர் காமராஜர். அதை.